Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொல் உருவாக்குக அதுதான் பார்க்க போகிறோம் நண்பர்களே. அதாவது எழுத்துக்கள் வந்து உங்களுக்கு மாறி மாறி இருக்கும். அந்த எழுத்துக்களை வரிசைப்படுத்தினீங்க அப்படின்னா அழகான ஒரு சொல் உங்களுக்கு கிடைக்கும். அந்த சொல்லை கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்றைக்கான ஒரு தமிழ் சொல் விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம் மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் விடைகள், அதாவது நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க நண்பர்களே. வாங்க எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொல் உருவாக்குக பார்க்கலாம். திரையில் உங்களுக்கு காண்பிக்கப்பட்டுள்ளது சில எழுத்துக்கள். இந்த எழுத்துக்களிலிருந்து நாம் ஒரு சொல் உருவாக்கலாம். அந்த சொல்தான் இன்று விடையாக அமையப்போகிறது. முதலில் எழுத்துக்களை வரிசையாக வரிசைப்படுத்தி பார்க்கும் பொழுது அந்த சொல்லானது உங்களுக்கு கிடைக்கும். திரையில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மொத்தம் நான்கு எழுத்துக்கள். இந்த நான்கு எழுத்துக்களிலிருந்தும் நாம் ஒரு சொல் உருவாக்கலாம். அந்த சொல்தான் இன்று விடையாக அமையப்போகின்றது. எழுத்துக்கள் மாறி மாறி உள்ளன. எழுத்துக்களை வரிசைப்படுத்துங்கள். அவ்வாறு எழுத்துக்களை வரிசைப்படுத்தும் பொழுது அந்த சரியான சொல் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பு: இது புளிப்பு சுவை உடையது. இங்கு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் எழுத்துக்கள் மொத்தம் ஐந்து. இந்த ஐந்து எழுத்துக்களையும் வரிசையாக வரிசைப்படுத்தும் பொழுது நமக்கு ஒரு சொல் கிடைக்கும். அந்த சொல்தான் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய சரியான சொல். அந்த சொல்லிற்கான ஒரு குறிப்பு, இது அஞ்சரை பெட்டியில் இருக்கும். இங்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை ஆறு.
இந்த ஆறு எழுத்துக்களும் வரிசையாக இல்லாமல் இடம் மாறி உள்ளன. முதலில் எழுத்துக்களை வரிசைப்படுத்துங்கள். அவ்வாறு வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு அந்த சரியான சொல் கிடைக்கும். இதற்கான ஒரு குறிப்பு, இது ஒரு மலர். திரையில் சுழன்று கொண்டிருக்கும் எழுத்துக்கள் மொத்தம் இரண்டு. இந்த இரண்டு எழுத்துக்களில் இருந்து நாம் ஒரு சொல் உருவாக்கலாம். இரண்டு எழுத்துக்கள் என்பதனால் எளிமையாக விடையினை கண்டுபிடித்து விடலாம். இரண்டு எழுத்துக்களும் இடம் மாறியுள்ளன. இடம் மாறியுள்ள எழுத்துக்களை முதலில் வரிசையாக வரிசைப்படுத்துங்கள். எளிமையான விடை உங்களுக்கு கிடைக்கும். இரண்டு எழுத்துக்கள் என்பதனால் விடையினை நீங்கள் எளிமையாக கண்டுபிடித்து விடலாம். இங்கு நீங்கள் சில எழுத்துக்களை பார்த்து கொண்டுள்ளீர்கள். இந்த எழுத்துக்கள் வரிசையாக அமையவில்லை. அதனிடத்தில் இல்லாமல் எழுத்துக்கள் வேறு இடத்தில் இருக்கின்றது. இந்த அனைத்து எழுத்துக்களையும் வரிசையாக வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு ஒரு சொல் கிடைக்கும். அந்த சொல்லை தான் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். அந்த சொல்லிற்கான ஒரு குறிப்பு, இது ஒரு பறவை. இங்கு சுழன்று வந்து நிற்பது சில எழுத்துக்கள். இந்த எழுத்துக்களிலிருந்து நீங்கள் ஒரு சொல் உருவாக்கலாம். அந்த சொல்தான் விடையாக வரக்கூடிய ஒரு சொல். ஆனால் எழுத்துக்கள் இங்கு மாறி மாறி உள்ளன. எழுத்துக்களை வரிசையாக வரிசைப்படுத்தும் பொழுது அந்த சரியான சொல் கிடைக்கும். இதற்கான குறிப்பு, இது ஒரு கீரை வகை. இங்கு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் சில எழுத்துக்கள் ஒரு சொல்லை குறிக்கும். அந்த சொல்தான் விடையாக அமையக்கூடிய ஒரு சொல். எழுத்துக்கள் முறையாக இல்லாமல் இடம் மாறி உள்ளன. முதலில் எழுத்துக்களை வரிசையாக வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு அந்த சரியான விடை கிடைக்கும். இதற்கான ஒரு குறிப்பு, இது ஒரு பழம்.
இங்கு நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மொத்தம் மூன்று எழுத்துக்கள். இந்த மூன்று எழுத்துக்களிலிருந்தும் நாம் ஒரு சொல் உருவாக்கலாம். அந்த சொல்தான் இன்று விடையாக அமையப்போகிறது. எழுத்துக்களை வரிசையாக வரிசைப்படுத்தும் பொழுது அந்த சரியான சொல்லானது உங்களுக்கு கிடைக்கும். அந்த சொல்லிற்கான ஒரு குறிப்பு, இது மருத்துவ குணம் மிகுந்தது. இங்கு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை ஐந்து. இந்த ஐந்து எழுத்துக்களும் அதனிடத்தில் இல்லாமல் மாறி மாறி உள்ளன. இந்த ஐந்து எழுத்துக்களையும் முதலில் வரிசைப்படுத்துங்கள். அவ்வாறு நீங்கள் வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு கிடைப்பது ஒரு அழகான சொல். அந்த சொல்தான் இன்று விடையாக அமையப்போகின்றது. அந்த சொல்லிற்கான ஒரு குறிப்பு, இது ஒரு எண்ணெய் வகை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்று எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொல் உருவாக்குக ஒரு தமிழில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை விளையாட்டு பார்த்தோம். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.